அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டெஸ்ட் நம்பர் முப்பத்தி ஒன்பதில் பத்தாம் வகுப்பு பொது தமிழ்லேருந்து இயல் மூன்று வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். எத்தனை வினாக்களுக்கு உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடிஞ்சுது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? நாளையிலேருந்து நம்ம சேனலில் குரூப் டூக்கு உண்டான கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ குரூப் டூ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா நாளையிலேருந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். குரூப் டூ ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை சொல்லி நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? நாளைக்கு குரூப் டூ கிளாஸில் நம்ம மீட் பண்ணலாம். வாங்க இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்துடலாம். ஓகேவா? முதல் வினா, தொல்லோர் சிறப்பின் விருந்ததிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? தொல்லோர் சிறப்பின் விருந்ததிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். இரண்டாவது வினா, பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவருக்கு ஈதலும் வைகளும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவருக்கு ஈதலும் வைகளும் என்ற வரிகள் இடம்பெற்றிருக்கிற நூல் கம்பராமாயணம். அடுத்த வினா, விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி. அடுத்த வினா, குறள் உணங்கு விதை திணை உரள்வாய் பெய்து சிறிது புறப்பட்ட புறப்பட்டன்றோ இழல் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் புறநானூறு. அடுத்த வினா, பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் என்ன? குறுந்தொகை. அடுத்த வினா, காசி காண்டம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? காசி காண்டம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் அதிவீரராம பாண்டியர். அதிவீரராம பாண்டியர். அடுத்த வினா பாருங்க, அருகுற என்பதன் பொருள் என்ன? அருகுற என்பதன் பொருள் அருகில். நன்மொழி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? நன்மொழி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் பண்புத்தொகை. இருத்தல் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? இருத்தல் என்பதன் இலக்கண குறிப்பு தொழிற்பெயர்.
கீழ்கண்டவற்றுள் அதிவீரராம பாண்டியன் எழுதிய நூல் எது? கீழ்கண்டவற்றுள் அதிவீரராம பாண்டியன் எழுதிய நூல் எது? ஆன்சர் லிங்க புராணம், திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம் மூணுமே அவர் எழுதினது தான். அடுத்த வினா, மலைபடுகடாம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மலைபடுகடாம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பெருங்கௌசிகனார். பெருங்கௌசிகனார். ஆரி என்பதன் பொருள் என்ன? ஆரி என்பதன் பொருள் அருமை. ஆரி என்பதன் பொருள் அருமை. இரடி என்பதன் பொருள் என்ன? இரடி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் திணை. இரடி என்பது திணை. அடுத்த வினா, அசையி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? அசையி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் சொல்லிசை அளப்படை. சொல்லிசை அளப்படை. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் மலைபடுகடாம் எவ்வகை நூல்? மலைபடுகடாம் அப்படிங்கிறது எவ்வகை நூல்? ஆன்சர் பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. அடுத்த வினா, கூத்தாற்று என அழைக்கப்படும் நூல் எது? கூத்தாற்று படை என அழைக்கப்படும் நூல் எது? கூத்தாற்று படை என அழைக்கப்படும் நூல் எது? கூத்தராற்று படை. ஆன்சர் என்ன? மலைபடுகடாம். கோபல்லபுரத்து மக்கள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? கோபல்லபுரத்து மக்கள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் கி ராஜநாராயணன். கி ராஜநாராயணன். அடுத்த வினா, கோபல்லபுரத்து மக்கள் என் என்னும் நூல் எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றது? கோபல்லபுரத்து மக்கள் என்னும் நூல் எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில். அடுத்த வினா, முற்றுபெறாத வினை பெயர்ச்சொல்லை கொண்டு முடிவது டேஷ். முற்றுபெறாத வினை பெயர்ச்சொல்லை கொண்டு முடிவது பெயரெச்சத் தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க. தொகா நிலைத்தொடர் எத்தனை வகைப்படும்? தொகா நிலைத்தொடர் ஒன்பது வகைப்படும். அடுத்த வினா, பாடி மகிழ்ந்தனர் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? பாடி மகிழ்ந்தனர் என்பதன் இலக்கண குறிப்பு வினையெச்ச தொடர். பாடினாள் கண்ணகி என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? பாடினாள் கண்ணகி என்பதன் இலக்கண குறிப்பு வினைமுற்று தொடர். வருக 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 என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? வருக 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 என்பதன் இலக்கண குறிப்பு அடுக்கு தொடர். ஆறாம் திணை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆறாம் திணை என்ற நூலின் ஆசிரியர் மருத்துவர் கு சிவராமன். மருத்துவர் கு சிவராமன் அவர்கள். காப்பிய இலக்கியம் என்பதன் ஆங்கில சொல் என்ன? காப்பிய இலக்கியம் என்பதன் ஆங்கில சொல் எப்பிக் லிட்ரேச்சர். எப்பிக் லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட இந்த இயல் முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. ஸோ நாளைக்கு குரூப் டூ கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.